வரவிடலாமா துயர் படவிடலாமா, வரவிடலாமா துயர் படவிடலாமா, அம்மா புவனேஸ்வரி நீ துயர் படவிடலாமா, வரவிடலாமா துயர் படவிடலாமா, உன் பக்தர்களை நீ துயர் படவிடலாமா, உன் பக்தர்களை நீ துயர் படவிடலாமா. சுவாமி பரத்வாஜர் ஆராதிக்கும் புவனேஸ்வரியே நீ துயர்பட விடலாமா? சுவாமி பரத்வாஜர் ஆராதிக்கும் புவனேஸ்வரியே நீ துயர்பட விடலாமா? ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமஹ.
ஆனந்தமயமான இந்த வேளையிலே ஸ்ரீதேவி அமிர்தோத்பூதா கமலாச்சந்திர சோபனா விஷ்ணுபத்னி வைஷ்ணவீச்ச வராரோகாச்ச சார்கினி ஹரிப்பிரியா தேவதேவி மகாலட்சுமி ச சுந்தரி. இந்த ஸ்லோகத்தை சொன்னால் கோடிக்கணக்கான லக்ஷ்மிகள் நித்தியவாசம் அந்த இடத்துல பண்ணுறான். இந்த ஸ்லோகத்தை சொன்னால் அந்த பலன். இந்த ஸ்ரீசக்கர பூஜை பண்ணால் கோடிக்கணக்கான லக்ஷ்மிகள் அங்கே வந்து விடுகிறார்கள் பக்தனிடத்திலே. பக்தனிடத்திலே வந்து ஐஸ்வர்யம் எப்படி பொங்குகிறதாம். முழு நிலவை பார்த்தவுடன் பூர்ணாமிர்தா கலா சந்திரனை பௌர்ணமி தினத்திலே பார்த்தவுடன் எப்படி சமுத்திரம் பொங்குகிறதோ அதே போல இந்த ஸ்ரீசக்கர பூஜையை பண்ணா போகிறோம், சோஸ்திரம் பண்ணா போகிறோம், அர்ச்சனையை பண்ணா போகிறோம், ஜெபிச்சா போகிறோம், துதிச்சா போதும், சோஸ்திரம் பண்ணா போகிறோம். பாக்கியம் என்ற என்கின்ற சமுத்திரம், பாக்கியம் அதான் அந்த இடத்துல தான் பாக்கியம் என்கின்ற சமுத்திரம் முழு நிலவை பார்த்தவுடன், சந்திரனை பார்த்தவுடன் எப்படி பொங்கி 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 பொங்குகிறதோ அதே போல பாக்கியம் பக்தர்களுடைய வீ இல்லத்திலே உள்ளத்திலே பாக்கியம் பொங்குகிறது. எப்படி பாக்கியமாம்? சுகச்சப நிதி, முகுந்த நிதி, குந்தாக்கிய நிதி, சங்க நிதி, பத்மநிதி, மகராக்கிய நிதி, மகாநிதி. நீரிலே கிடைக்கக்கூடிய நவரத்னங்கள், நிதிகள் போன்றவை. நிலத்திலே கிடைக்கக்கூடிய கூடிய நிதிகள் தங்கம், வைரம், வைடூரியம், இதெல்லாம் நிலத்திலே கிடைக்கக்கூடியது. முத்து இதெல்லாம் வந்து நீரிலே கிடைக்கக்கூடியது. இந்த நிதிகளெல்லாம் சேர்ந்து பொங்கி வந்தால் எப்படி இருக்குமோ ஐஸ்வர்யம், அதே போல பக்தனுடைய பூஜையை பார்த்தவுடன் பாக்கியம் என்கின்ற சமுத்திரம் அந்த இடத்துல ஐஸ்வர்யம் என்கின்ற சமுத்திரம் பொங்குகிறது. பொங்கி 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 அங்கேயே தங்கி விடுகிறது. அப்பேற்பட்டதான பூஜை கிடைக்கவே கிடைக்காது. உனக்காக தான் சொல்கிறேன். நீ பார்த்துட்டே இருக்க இல்லையா, எனக்கு சுவாமி சொல்ல மாட்டாரா, என்னை பார்க்க மாட்டாரா, எனக்கு சொல்ல மாட்டாரா, ஏன் என்கிட்ட பேசவே இல்லை, நீங்கள் பார்க்கவே இல்லையே, என்கிட்ட சொல்லவே இல்லையே, உனக்காக தான் செய்கிறேன், உனக்காக தான் பண்ணுறேன். பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாலே சந்தோஷம் இருக்கும். ஐஸ்வர்யம் கொஞ்சம் குறைஞ்சிட்டா கூட அஜ்ஞானம் வந்துடும். ஓ, பணம் கம்மியாயிடுச்சே, ஐஸ்வர்யம் கம்மியாயிடுச்சே, என்ன பாவமோ, என்ன தப்போ, என்ன மிஸ்டேக் நடந்திருக்கோ தெரியலையே, ஏன் ஐஸ்வர்யம் குறைஞ்சி போச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு வேண்டிக்கோ, இன்னைக்கு மடி ஏந்திக்கோ, இன்னைக்கு மடி ஏந்திக்கோ, மடி ஏந்திக்கோ. எப்படி கிடைக்க போகிறது பார் ஐஸ்வர்யம். எப்படி சுவாமி ஐஸ்வர்யம் வரணும்? இந்த பூஜை பண்ணிட்ட உடனே இந்த அட்சதை எடுத்துக்கோ, வீட்டில் கொண்டு போய் வை. எங்கெங்கே வைக்கணும்? உங்கள் வீட்டு பூஜை ரூம், அதில் ஒரு துணியில் கட்டி வைக்கணும். லாக்கர் அங்கே கட்டி வைக்கணும். கஜானா அங்கே கட்டி வைக்கணும். பசங்க படிப்பு எங்கே படிக்கிறாங்களோ ரீடிங் ரூம் அங்கே வைக்கணும். நல்ல புத்திமானாக இருப்பாங்க. கல்வியா நினைவாற்றல், அறிவாற்றல், கல்வி நல்லா வரும். ஸ்போர்ட்ஸில் நல்லா வருவாங்க. இதுக்கெல்லாம் தேவை பணம். மகாவிஷ்ணு கிட்ட எப்படி சம்பத்துக்கள் நிறைஞ்சு இருக்கோ பார்க்கடல்ல, அந்த மாதிரி சம்பத்துக்கள் நிறைய இருக்கிற இடம் இடமாக அந்த வீடு மாறிவிடும். அப்படியாக மகாலட்சுமி செய்து விடுகிறார். மகாலட்சுமி செய்யும்படி ஸ்ரீசக்கர பூஜை செய்து விடுகிறது. நேராக வருவாங்க, ஸ்ரீசக்கர தேவதையினுடைய பரிவார தேவதை வீட்டுக்கு வருவாங்க. நேராக அந்த ஸ்ரீசக்கர பூஜை பண்ணிட்ட உடனே பண்ணிட்ட உடனே கிம் கரோமி கிம் கரோமி, உனக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன செய்யணும், அம்பாள் உத்தரவு கொடுத்துருக்காங்க, என்னம்மா செய்யணும்? சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும், அதை முடிச்சு கொடுங்கோ, இதை முடிச்சு கொடுங்கோ, இதை பூர்த்தி பண்ணி வைங்கோ, அதை பூர்த்தி பண்ணி வைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான பக்தன் இருக்கா பார், சிஷ்யன் இருக்கா பார், அவன் என்ன சொல்லுவா, எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் தெரியும், பராசக்தி ராஜராஜேஸ்வரிக்கு எல்லாம் தெரியும், ஸ்ரீசக்கர சிம்மாசனேஸ்வரிக்கு எல்லாம் தெரியும், அந்த அம்மா நிறைய கொடுப்பாங்க, நான் ஏதாவது கேட்டு குறைஞ்சிட போகிறது, அதனால் நிறைய எனக்கு கொடுப்பாங்க, அந்த அம்மா செஞ்சிருவாங்க அப்படின்னு உண்மையானது. இன்னும் கொஞ்சம் உண்மையானவங்க நிஜ ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க, எதுவுமே வேண்டாம், அம்பாளை பூஜை பண்ணிட்டு இருந்தாலே போதும், எல்லாம் வந்துடும். அவன் உண்மையான பக்தன், உண்மையான சிஷ்யன், இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சங்க நிதி இது இருந்தால் என்ன ஐஸ்வர்யமோ அதுதான் வச்சு இப்போ பூஜை பண்ணுறோம். எல்லாம் சுற்றி வச்சு திரிகோண மண்டலம் போட்டு அட்சதையை ந நடுமத்தியில் வச்சு இந்த மாதிரி பண்ணி நடுவில் பணம் இருந்தால் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற தைரியம் வந்துடும், தெம்பு வந்துடும். ஐஸ்வர்யம் இருந்தால் பா எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், எல்லா இடத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. தானியம் தனம், தனம் அந்த இடத்துல தனம் ஐஸ்வர்யம், நிறைய ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு. வந்த ஐஸ்வர்யத்தை பக்தர்கள் என்ன பண்ணுவாங்களா, அப்படியே சுவாசினிக்கு நல்ல வேதம் படித்தவங்களுக்கு தர்மசாலை எங்கே நடக்கிறதோ அங்கே அங்கெல்லாம் கொடுப்பாங்க. மறுபடியும் ஐஸ்வர்யம் வரும், மறுபடியும் இதை செய்வாங்க, மறுபடியும் ஐஸ்வர்யம் வரும். புனரபி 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 வந்துட்டே இருக்கும். என்ன சுவாமி ஐஸ்வர்யத்தை பற்றியே பேசுகிறீங்களே, விவாகத்தை பற்றி பேசும். ஐஸ்வர்யம் வந்துட்டால் தானே விவாகம் பண்ண முடியும். விவாகத்துக்கு செலவுக்கு பணம் எங்கே போவ, அது நடக்கணுமோ இல்லையோ? நல்ல பெண்ணா கணவனுக்கும் நல்ல பையனா மனைவிக்கும் கிடைக்கும், இப்போ பொம்மநாட்டி பசங்களுக்கும் கிடைக்கும் இல்லையா? இதை கண்ணால் இன்னைக்கு பாருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த அட்சதை, இந்த அட்சதையை கொண்டு போய் வச்சுக்கோங்க. அட்சதை தான் ரொம்ப முக்கியம். சௌபாகியமாக இருக்கிறதுக்கு தான் சௌபாகிய பூஜை. ஸ்ரீ சக்கர சௌபாகிய பூஜைன்னு இதுக்கு பேர். ஸ்ரீ சக்கர சௌபாகிய பூஜைன்னு பேர். இதை வச்சுக்கோங்க. நிறைஞ்சு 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 ஐஸ்வர்யம் நிறைஞ்சு இருக்கும். அம்பாள் கொடுத்துட்டான்னா ஐஸ்வர்யம் வந்து பொங்கவும் பொங்காது, வழியவும் வழியாது. அந்த மாதிரி ஐஸ்வர்யம். ஹ்ரீம் ஹ்ரீம் இது பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் கிம் நாம துர்லபமிக திரிபுராதிவாசே மாலா கிரீட மதவாரண மானனீயா தான் சேவதேவ சுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மி. லக்ஷ்மி தேவிலாம் வந்து கேட்குறாங்க ஸ்ரீசக்கர பூஜை பண்ணுற இடத்துல ஹ்ரீம்கார சப்தம் எங்கே கேட்கிறதோ, ஓம் ஹ்ரீம்கார ஓம் ஹ்ரீம்கார ஓம் ஹ்ரீம்கார புவனேஸ்வரியை நமக, ஓம் ஹ்ரீம்கார புவனபாலிகாயை நமக, ஓம் ஹ்ரீம்கார அனங்க குசுமாயை நமக, ஓம் ஹ்ரீம்கார அனங்க மேகலாயை நமக.
ஓம் ஹ்ரீங்கார பவ வைபவாயை நமஹ. அம்பாள் இந்த ஹ்ரீங்காரம் சொல்லி எங்கே பூஜை நடக்கிறதோ அங்கே வைபவம், வைபவம் மாதிரி உற்ச உற்சவம் எப்படி நடக்கிறதோ அந்த மாதிரி வீடு நடக்குமா. மங்களகரமாக. அந்த இடத்துல அமங்கலமே இல்லை, மங்களகரமாக நடக்குமா. வாசல்ல வாசலும் தோரணமாக இருக்குமா, அந்த மாதிரி மாவள தோரணமாக இருக்குமா. அம்பாளுக்கு வலதுகை பக்கம் நெய் விளக்கு, இடதுகை பக்கம் நல்லெண்ணெய் விளக்கு. நெய் விளக்கு ஐஸ்வர்யம், நல்லெண்ணெய் விளக்கு பகை போகிறதுக்கு, விரோதம் போகிறதுக்கு, வியாதி போகிறதுக்கு, கடன் போகிறதுக்கு. இந்த பூஜையை பாருங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் ரொம்ப சிம்பிளான மந்திரம். எல்லாரும் நீங்கள் சொல்ல சொல்ல பூஜை பண்ணுற. ஓம் ஹ்ரீம்கார புவனேஸ்வரியை நமஹ, ஓம் ஹ்ரீம்கார புவனேஸ்வரியை நமஹ, ஓம் ஹ்ரீம்கார புவனேஸ்வரியை நமஹ. இது சொல்லணும், எல்லாரும் இதை சொல்லணும், இதை சொல்லணும். ஹ்ரீம் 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 ஹ்ரீம். இந்த ஹ்ரீம்ங்கிற பீஜாட்சரம் எங்கே சொல்லப்படுகிறதோ அந்த இடத்துல ஸ்ரீம் என்கின்ற பீஜாட்சரத்துக்கு உரியவளான லக்ஷ்மி தேவியினுடைய கடாட்சம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். லக்ஷ்மி என்ன கொடுத்துட்றானா? சௌந்தரியம், சௌபாகியம், வீரம், விஜயம், சந்தானம், சக்தி, துஷ்டி, புஷ்டி, ஞானம், வித்யை, மேதசு, சாந்தி, சாம்ராஜ்யம், ஆரோக்கியம், மோட்சம் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. மனசாந்தி வேணும். அசாந்தஸ்ய குதம் சுகம், மனசாந்தி வேணும். அந்த மனசாந்திக்கும் இந்த ஸ்ரீசக்கர பூஜை தான். பயம் போக்குறதுக்கும் இந்த ஸ்ரீசக்கர பூஜை தான். பீதி போகிறதுக்கும் ஸ்ரீசக்கர பூஜை தான். பிள்ளை வரம், சந்தானம், சந்தானம் கிடைக்கிறதுக்கும் தேவி தான். ஸ்ரீகாந்த் ஜவ்வாது எடுத்துடுவா, ஜவ்வாது அத்தர் எடுத்துடுவா. ஸ்ரீசக்கர பூஜையில் அம்பாள் வர்றதுக்கு முக்கியமான ஒரு வஸ்து ஜவ்வாது. ஜவ்வாது நல்ல மணமாக தூவி அத்தரை போட்டு மணமாக வச்சுட்டா போகிறோம். அந்த இடத்துல நித்திய வாசம் பண்ணுற ஸ்ரீசக்கர தேவி நவகோண சக்கரத்தில் வீற்றிருப்பாள். நவகோண சக்கரம், இந்த இடத்துல அஞ்சு கோணம், இந்த இடத்துல நாலு கோணம். நவகோண சக்கரத்தில் வீற்றிருப்பாள் தேவி. இந்த இடத்துல எல்லாம் இருங்க. இந்த இடத்துல இந்த பிரசாதத்தை சாப்பிடணும், இந்த பிரசாதத்தை எடுத்துன்னு போகணும். இந்த பிரசாதத்தை சாப்பிடணும், இந்த பிரசாதத்தை எடுத்துன்னு போகணும். இது எப்படி வர்ஷிக்கிறதோ அந்த மாதிரி தனம் வர்ஷிக்கும். சத்தியமான வாக்கு. அவ்வளோ வர்ஷிக்கும், இல்லைன்னு இருக்காது. உனக்கு வர வர கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுப்பேன். நன்னா இருப்பேன், சௌக்கியமாக இருப்பேன். ஐஸ்வர்யத்துக்காக தான் இன்றைக்கி பூஜை வச்சுருக்கேன். ஐஸ்வர்யம் வேணுன்ட்டு தான் இந்த ஸ்ரீசக்கர பூஜையை வச்சுருக்கேன். ஐஸ்வர்யம் வேணும், ஐஸ்வர்யம் வேணும்னு சொல்லி மறக்காமல் இதை கொண்டு போங்க. மறக்காமல் மறக்காமல் இதை கொண்டு போங்க. இதில் அவ்வளோ சக்தி இருக்குது, சக்தி ஆற்றல் இதில் இருக்குது. அலைகள், மந்திர அலைகள் இதில் இருக்குது. இதை கொண்டு போய் வச்சுக்கோ.
வரவிடலாமா துயர் படவிடலாமா, வரவிடலாமா துயர் படவிடலாமா, அம்மா புவனேஸ்வரி நீ துயர் படவிடலாமா, வரவிடலாமா துயர் படவிடலாமா, உன் பக்தர்களை நீ துயர் படவிடலாமா, உன் பக்தர்களை நீ துயர் படவிடலாமா. சுவாமி பரத்வாஜர் ஆராதிக்கும் புவன்.
ஓம் கிரீம்கார புவனேஸ்வரியை நமஹ, ஓம் கிரீம்கார புவனேஸ்வரியை நமஹ. நல்லா ராகமாக சொல்லுங்க.
ஓம் ரீங்கார புவனேஸ்வரியை நமக. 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 ஓம் ரீங்கார புவனேஸ்வரியை நமக.
ஓம் ஹ்ரீங்கார புவனேஸ்வரியை நமः.
சின்ன சின்ன பாலா சிங்கார பாலா, செல்ல செல்ல பாலா சொக்க தங்கம் பாலா. சின்ன சின்ன பாலா சிங்கார பாலா, செல்ல செல்ல பாலா சொக்க தங்கம் பாலா. சின்ன சின்ன பாலா. பரத்வாஜ சுவாமி கொஞ்சி மகிழும் பாலா, பக்தர்கள் கூப்பிட்டால் ஓடி வரும் பாலா. பரத்வாஜ சுவாமி கொஞ்சி மகிழும் பாலா, பக்தர்கள் கூப்பிட்டால் ஓடி வரும் பாலா.
அருணகிரண ஜாலைகி அஞ்சிதா சாவகாசா வித்ரத ஜப படிகா புஸ்தகா பீதிகஸ்தா இதர கரவராட்யா புல்ல கல்யாண சம்ஸ்தா நிவசதி கிருதிபாலா நித்ய கல்யாண சீலா. ஓம் ஐம் க்ளீம் சௌ நந்தின்யை நமக ஓம். லக்ஷணவத்யை நமக ஓம். வசிஷ்டாலய தேவதாய நமக ஓம். கோலோக தேவ்யை நமக ஓம். லோகஸ்ரீ நமக ஓம். கோலோக பரிபாலகாய நமக ஓம். அகிருதான்யை நமக ஓம். தேவமாத்ரே நமக ஓம். பிருந்தாரக வராண விஜய நமக ஓம். ருத்ரபத்னே நமக ஓம். பத்ரமாத்ரே நமக ஓம். சுதாதாராய நமக ஓம். ரஞ்சிகாய நமக ஓம். ரங்கமாலிகாய நமக ஓம். சுரக்தாய நமக ஓம். ரஜரங்க ஸ்வரூபிண்யை நமக ஓம். ரஜ சுக்ராம்பிகாய நமக ஓம். நிஷ்டாய நமக ஓம். ரஜனிஷ்டாய நமக ஓம். ரஜசீபிருகாய நமக ஓம். பாவா பாவாய நமக ஓம். காமகேலி சர்வஸ்வாய நமக ஓம். பாலா திரிபுர சுந்தரியை நமக ஓம். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை நமக ஓம். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை நமோ நமக ஓம்.
பரத்வாஜ சுவாமி கொஞ்சி மகிழும் பாலா, பக்தர்கள் கூப்பிட்டால் ஓடி வரும் பாலா. பால் சோறு ஊட்ட பரவசமாய் உண்டிடுவாள், பால் சோறு ஊட்ட பரவசமாய் உண்டிடுவாள். சக்கரை எண்ணம் சாப்பிட்டு நல்ல சங்கதியை தருவாள். நமக்கு ராஜ வாழ்வை தந்து வளங்கள் யாவும் அருள்வாள். சின்ன சின்ன பாலா சிங்கார பாலா, செல்ல செல்ல பாலா சொக்க தங்கம் பாலா. சின்ன சின்ன பாலா.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒளி கொடுக்கும் பாலா, கண்ணுக்கும் கருத்துக்கும் ஒளி வழங்கும் பாலா.
இந்தா சாப்பிடு, சாப்பிடு பாலா, சாப்பிடு பாலா, சாப்பிடு பாலா, சாப்பிடு பாலா. பாலா எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னா புரியுதா? புரியுதா சார்? இந்தா இதுவும் உனக்கு தான், சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, நல்லா சாப்பிடு. உனக்கு ரொம்ப பிடிக்குமே, சாப்பிடு. ம்.
மூன்றெழுத்து மந்திரம் சித்திகளை தந்திடும். மூன்றெழுத்து மந்திரம் சித்திகளை தந்திடும். குருதேவர் ஹோமத்திலே நமக்கும் சித்தி வந்து சேர்ந்திடும். குறையாத வளமெல்லாம் அப்பொழுதே கூடிடும். சின்ன சின்ன பாலா சிங்கார பாலா, செல்ல செல்ல பாலா சொக்க தங்கம் பாலா, சின்ன சின்ன பாலா. சின்னஞ்சிறு பெண் போல ஆடுபவள் பாலா, சிங்கார வடிவம் கொண்டு விளையாடுபவள் பாலா.
தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதாம். யா தேவி சர்வபூதேஷு விருத்தி ரூபேண சம்ஸ்திதாம். யா தேவி சர்வபூதேஷு தயா ரூபேண சம்ஸ்திதாம். யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதாம்.
பாலா குட்டி ஓடி வருகிறாள், செல்ல குட்டி ஓடி வருகிறாள். பாலா குட்டி ஓடி வருகிறாள், செல்ல குட்டி ஓடி வருகிறாள். வெள்ளக்கட்டியாய் நமக்கு செய்தி தருகிறாள், வெள்ளக்கட்டியாய் நமக்கு செய்தி தருகிறாள். பட்டுக்குட்டியாய் இங்கே பவனி வருகிறாள். சுவாமி பரத்வாஜர் ஆராதனையில் பவனி வருகிறாள். பாலா குட்டி ஓடி வருகிறாள், செல்ல குட்டி ஓடி வருகிறாள். பாலா குட்டி ஓடி வருகிறாள், செல்ல குட்டி ஓடி வருகிறாள். பட்டாடை கட்டி கொண்டு நடந்து வருகிறாள், தட்டாமல் காரியத்தை முடித்து தருகிறாள். பட்டாடை கட்டி கொண்டு நடந்து வருகிறாள், தட்டாமல் காரியத்தை முடித்து தருகிறாள். கேட்டது கேட்டபடி வரங்கள் தருகிறாள், கேட்டது கேட்டபடி வரங்கள் தருகிறாள். பட்டு குஞ்சலமாய் இங்கே கொஞ்சி பேசுகிறாள். சுவாமி பரத்வாஜர் பூஜையிலே கொஞ்சி பேசுகிறாள். பாலா குட்டி ஓடி வருகிறாள். செல்ல குட்டி ஓடி வருகிறாள்.